நாம் சமாதானத்தை அறிந்து கொள்வது எப்படி என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அருமையான சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரு வார்த்தையானது, அமீன், உனக்கு கிடைத்த எந்த நாளிலாகிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ அறிந்திருந்தால் நலமாயிருக்கும், அது உன் கண்களுக்கு மறைவாயிருக்குது என்று சொல்லி. என்ன சமாதானம், என்ன நிம்மதி என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? அமீன். நமக்கு எது சமாதானம் தருகிறது, எது நிம்மதி தருகிறது என்று சொல்லி பார்த்தால் அதை நம்ம விட்டுட்டு எதெல்லாமோ நாம் தேடிக்கொண்டிருப்போம். அது நமக்கு நிம்மதி தரும், அது நமக்கு சந்தோஷத்தை தரும் என்று சொல்லி, சமாதானத்தை தரும் என்று சொல்லி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, நீ என்னை அறிந்திருந்தால் உனக்கு நான் என்ன செய்வேன்னா சமாதானத்தை தருவேன். இந்த உலகம் தரும் சமாதானத்தை அல்ல, என்னுடைய சமாதானத்தை வைத்து போகிறேன். இன்றைக்கு ஒரு மனுஷனால் நமக்கு நிம்மதி கொடுக்க முடியுமா என்று சொன்னால் நிம்மதியை கொடுக்க முடியாது. ஆனால் அவர் சொல்றார், நீ அந்த சமாதானத்தை அறிந்திருந்த, ஒருவேளை இந்த சமாதானத்தை அறியாமல் நான் இருந்தால் என்ன ஆகும் என்று சொன்னால், நம்முடைய சத்துருவர் கையில் நாம் மாட்டி விடுவோம். அவர் நம்மளை சூழ என்ன செய்வாங்கன்னா மதில் போட்டு நம்மளை நெருக்கி என்ன செய்வாங்கன்னா நமக்கு வருகிற நிம்மதியை கொளித்து போட்டு விடுவார்கள். அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஆண்டவர் தருகிற ஆமென் அந்த சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். அவரிடத்தில் நிம்மதி அடைவோம். கர்த்தர் நமக்கு அப்படிப்பட்ட சிலாக்கியத்தை தருவாராக. ஆமென்.